ரோட்டரி கிளப் மாவட்டம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி நாலு சென்னை முகப்பேர் சார்பாக புதிய தலைவர் பதவி ஏற்ற விழா சென்னை அயப்பாக்கத்தில் உள்ள மகாராஜா ராயல் கிளப்பில் மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இதில் ஏராளமான ரோட்டரி கிளப் முகப்பேர் நிர்வாகிகள், பொதுமக்கள், வழக்கறிஞர்கள், டாக்டர்கள், சமூக ஆர்வலர்கள் மற்றும் பலர் கலந்து கொண்டார்கள். ரோட்டரி கிளப் சென்னை முகப்பேர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுக்கான புதிய தலைவராக வழக்கறிஞர் ரொட்டேரியன் அருண் அவர்கள் பதவியேற்றார். அவருடைய துணைவியார் திருமதி துர்காதேவி அவர்கள் கலந்து கொண்டார். இந்த விழாவில் முதல் நிகழ்ச்சியாக குத்துவிளக்கு ஏற்றப்பட்டன. சிறப்பு அழைப்பாளர்களாக ரோட்டரி கிளப் மாவட்டம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி நான்கு மாவட்ட ஆளுநர் ரொட்டேரியன் என் எஸ் சரவணன் அவர்கள் கலந்து கொண்டு ரோட்டரி கிளப் சென்னை முகப்பேரின் புதிய தலைவராக வழக்கறிஞர் ரொட்டேரியன் அருண் அவர்களுக்கு பதவி பிரமாணம் செய்து வைத்தார். பின்பு புதிய செயலாளராக ரொட்டேரியன் லோகேஷ் அவர்கள், பொருளாளராக வழக்கறிஞர் ரொட்டேரியன் அன்பு செல்வன் அவர்கள் பதவியேற்றார்கள். அதைத் தொடர்ந்து சிறப்பு விருந்தினராக தமிழ்நாடு டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் பேராசிரியர் டாக்டர் கே நாராயணசுவாமி அவர்கள் கலந்து கொண்டு ரோட்டரி கிளப் சென்னை முகப்பேருக்கு புதிதாக பதவியேற்றவர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்தார். பின்பு பேசிய ரோட்டரி கிளப் மாவட்ட ஆளுநர் ரொட்டேரியன் என் எஸ் சரவணன் அவர்கள், ரோட்டரி கிளப் சென்னை முகப்பேர் எப்பொழுதும் பொதுமக்களுக்கும் மாணவர்களுக்கும் சிறந்த சேவைகளை செய்து வருகின்றார்கள். அதற்கு என்னுடைய பாராட்டுக்கள் மற்றும் புதிதாக பதவியேற்ற தலைவர், செயலாளர் மற்றும் பொருளாளர் ஆகியோர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று தெரிவித்தார். அதைத் தொடர்ந்து ரோட்டரி கிளப் மாவட்டம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி நான்கு membership chairperson Rotarian doctor Vijayabharathi Rangaraja அவர்கள் ரோட்டரி கிளப் சென்னை முகப்பேரில் புதிதாக இணைந்த நிர்வாகிகளுக்கு ரோட்டரி பின் வழங்கினார். பின்பு மாவட்ட முப்பத்தி ரெண்டு முப்பத்தி நான்கு உதவி ஆளுநர் ரொட்டேரியன் செம்மலர் சிவகுமார் அவர்கள், தலைமை மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் ரொட்டேரியன் ஜே என் ஹரிசரண் அவர்கள் மற்றும் பலர் கலந்து கொண்டு புதிய நிர்வாகிகளை வாழ்த்தினார்கள். கலந்து கொண்ட அனைவருக்கும் உணவு உபசரிப்பு வழங்கப்பட்டது. தமிழ்நாடு டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்தின் சார்பாக பொதுமக்களுக்கு இலவச உயர் இரத்த அழுத்த நோய் விழிப்புணர்வு முகாம் நடத்தப்பட்டன. நன்றி.
என் பேர் லோகேஷுங்க. நான் ரோட்டரி கிளப் சங்கத்தில் வந்து உறுப்பினராக இருக்கேன். இன்றைக்கி வந்து எங்களுடைய ரோட்டரி கிளப்புடைய எட்டாவது பிரசிடென்ட் இன்ஸ்டலேஷன் ப்ரோக்ராம் நடந்ததுங்க. அதில் வந்து மிஸ்டர் அருண் வந்து இன்றைக்கி பிரசிடெண்ட்டாக பதவியேற்றுக்கினார். அந்த ப்ரோக்ராம் வந்து பார்த்திங்கன்னா வைஸ் சான்சலர் மெடிக்கல் யூனிவர்சிட்டிலேருந்து வைஸ் சான்சலர் வந்தார். டிஸ்ட்ரிக்ட் கவர்னர் வந்து சாரா வந்து பார்த்திங்கன்னா கெஸ்ட் ஆஃப் ஆனராக கலந்துக்கிட்டாருங்க. இந்த ப்ரோக்ராம் ரொம்ப நல்லா நடந்தது. இந்த ப்ரோக்ராம் வந்து எல்லாரும் ப்ரோக்ராமை நல்லா சிறப்பாக நடத்தி கொடுத்தாங்க.
சார், இப்போது என்னென்ன ப்ராஜெக்ட் சார் இப்போது பண்ண போகிறது?
ஆமாம், இப்போ வந்து ஜூலை ஃபஸ்ட்டே நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆட் ஒரு அறுபது ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சீருடை கொடுக்கலான்னு இருக்கோம் சார். ஏன்னா அந்த சீருடையுடைய முக்கியத்துவம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டுங்க. அது வந்து முதல்ல எங்களுடைய முகப்பேர்லேருந்து அதை தொடங்கலான்றது நாங்கள் ஆசைப்படுறோம். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது ஒரு பயோ டாய்லெட், டிராஃபிக் போலீஸ் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு இயற்கை உபாதைகள் கழிப்பதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அது நீங்களே பார்த்துருக்கலாம். லேடி கான்ஸ்டபிள்ஸ்லாம் இருப்பாங்க, ரொம்ப பாத்ரூம்லாம் போது ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதை பார்த்து எங்கள் பிரசிடென்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி ஒரு ஒரு ப்ராஜெக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்து அது வந்து டிராஃபிக் போலீஸில் ஒரு பயோ டாய்லெட்டை வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஆர்கனைஸ் பண்ணி அதை இன்ஸ்டால் பண்ணுறோங்க. அதுக்கப்புறம் கல்வி கல்வி சம்மந்தப்பட்டமாக வந்து சம்மந்தப்பட்ட இதில் வந்து நிறைய நிறைய ப்ராஜெக்ட்ஸ்லாம் நாங்கள் பிளான் பண்ணிகிட்ருக்கோங்க. அது வரும் காலங்களில் உங்களுக்கு கண்டிப்பாக நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணுவாங்க.
சார், இப்போது லாஸ்ட் இயர் பண்ண ப்ராஜெக்ட்ஸ்க்கும் இப்போது நீங்கள் பண்ண போகிற ப்ராஜெக்ட்டுக்கும் ஏதாவது டிஃப்ரென்ஸ் இருக்கா, இல்லை புதுசாக இருக்குமா?
இல்லை சார், லாஸ்ட் இயர் பண்ண ப்ராஜெக்ட் வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவுக்கு வந்து ஒன்றும் அந்த அளவுக்கு பண்ண முடியல. இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து எல்லா துறையும் சா சார்ந்து கல்வி கல்வித்துறையாக இருக்கட்டும், சுகாதாரத்துறையாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் மருத்துவத்துறையாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி சர்வீசஸ்ஸு எல்லா துறை சம்மந்தப்பட்ட இதுலேயும் வந்து நாங்கள் வந்து ஒரு ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுறதா முடிவு எடுத்திருக்கோங்க. ஆனால் அந்த ப்ராஜெக்டுடைய முக்கியத்துவம் அடிப்பட்ட மக்களுக்கு வந்து போய் அது ரீச் ஆகணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய முதன்மை காரணமாக இருக்குங்க.
வணக்கம், என்னோட பேர் ரோட்டேரியன் கே பிரபாகர். இது இன்னைக்கு ரோட்டரி கிளப் ஆஃப் சென்னை முகப்பேரோட எட்டாவது பிரசிடெண்ட்டோட பதவியேற்பு விழா மிக அற்புதமாக ஒரு முந்நூறு பேர் தலைமையில் இன்னைக்கு நடந்து நடைபெற்றது. அவருக்கு உறுதுணையாக லொகேஷன் லொகேஷன்றவர் செக்ரட்டரி அவர்களும், அவருக்கு மேலும் உறுதுணையாக திரு ட்ரெஷரர் அன்புச்செல்வன் அவர்களும் சேர்ந்து இந்த வருஷம் இந்த இருபத்தி நாலு இருபத்தஞ்சு ரோட்டரி வருஷத்தில் பெரிய லெவலில் ஒரு நிறைய ப்ராஜெக்ட் செய்கிறதுக்கு அளவுக்கு இந்த இன்ஸ்டலேஷன், அதாவது பதவியேற்பு விழா அருமையாக மிக பிரமையாக மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது. அதற்கு இந்த புதிய மாவட்டத்தின் ஆளுநர் த்ரீ டூ த்ரீ ஃபோர் மாவட்டத்தின் ஆளுநர் என் எஸ் சரவணன் மற்றும் அவர் துணைவியாருடன் மற்ற மாவட்ட அளவிலான டிஸ்ட்ரிக்ட் அஃபீஷியல்ஸ் எல்லாரும் வந்து அவர் வந்து வாழ்த்தி சென்றிருக்கிறார்கள். கண்டிப்பாக நிறைய ப்ராஜெக்ட் செய்வார் என்ற நம்பிக்கையோடு நாங்களும் எங்கள் கிளப் சார்பாக அவருக்கு உறுதுணை இருப்போம் என்று அவருக்கு வாழ்த்தி வ- வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் எனது மு முகப்பேர் முதலியார் சங்கத்தின் சார்பாகவும் நமது அருமை நண்பர் அன்பு அவர்கள், ப்ளஸ் நான் ஒரு அருமை நண்பர் அருண் அவர்கள், லோகேஷ் அவர்கள், மூன்று மூவருக்கும் சங்கத்தின் சார்பில் எங்களுடைய உறுதுணை எப்பொழுதும் அவருக்கு கண்டிப்பாக ஒத்துழைப்போம் என்று உறுதி கூறி அவரை சங்கத்தின் சார்பாக மேலும் வாழ்க வாழ்க என வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி.